ஐயோ, கோவம் பண்ண போயிடுறா.
இந்தா வா.
நீ போ, நீ போ, நீ போ, வாங்கிக்கோ போ.
கை கட்டு.
சாதம் எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க. அப்படியே இங்க பாருங்க.
இந்த சதை அப்படி சாப்பிடக்கூடாது.
சிவாஜி மாதிரி சாப்பிடு, சிவாஜி மாதிரி சாப்பிடு, நீ ராஜ்கிரண் மாதிரி சாப்பிடுறியா?
நானா? கலக்கா வந்துச்சு.
ஏய், எங்க போயிருக்கிறீங்க?
ஓடு, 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 ஓடு.
சமையல் செய்யாத எங்கடி போயிருக்கிற?
கலக்கா வந்துச்சு. ஸ்ரீவாணி குண்டா இருக்கா, நாங்க போய் கலக்கா வாங்கி வரோம். போ, போ, ஓடணும், ஓடணும், ஓடணும். ஓடணும், ஓடணும். கலக்கா போய் வாங்கி வரலாமா? ஆ, போ, போ. அண்ணா, யாருக்கு நான் கலக்கா வாங்குற? ஆ, போடணா ஒரு அஞ்சு படி 50 ரூபாய்க்கு. வா, உள்ள போலாம், வா. அப்பா கொடுக்க வா.
வாங்கிட்டீங்களாப்பா?
வாங்கிட்டோம்.
அண்ணா, யாரு கலக்கா?
அப்பாக்கு.
ஏய், சமையல் செய்யறதை விட்டுப்புட்டு குடு குடுன்னு ஓடுறீங்க கலக்கா சாப்பிட்றதுக்கு. கம்பல் ஏன்டி, கம்பல் டிஃப்ரெண்டா இருக்கு.
நல்லா இருக்குதா, நல்லா இல்லையா?
சூப்பரா இருக்கு.
ம், அவ்வளோதான் விட்டுடணும்.
நானா? ஆ, எப்படி இருக்கு பாருங்க ட்ரெஸ்.
குண்டான தூக்கின்னு ஓடுறாடா கலக்கான்னு.
அக்கா, அக்கா அந்த வாங்கின்னு வந்தாலாம்.
அக்கா வாண்டா வாங்கிட்டு வந்தியா?
அந்த சாரதா தேவி கடையில அங்க இருக்காங்கல்ல அக்காங்க, அவங்க கடை வாங்கின்னு வந்தாங்களாம். அதனால அக்கா குத்தாங்க, அக்கா குத்தாங்கன்னு.
நல்லா இருக்கு, பச்சை கலர் நல்லா இருக்கு.
சரி வா, போய் நம்ம உட்காந்து சாப்பிடலாம் வா. போதும், அப்பா குத்துது. அப்பாவுக்கு போதும், நம்ம சாப்பிடலாம். உட்காரு.
ஆ, ஓகேண்ணா.
என்ன?
ஆ.
கலக்கா குண்டா வாங்குறது, கலக்கா வாங்குறதுக்கு குண்டான் எடுத்துன்னு ஓடினான்.
ஆ.
கலக்கா வாங்கி யாருக்குன்னு கேட்டா அப்பாக்காம்.
ஆ.
வாங்கி வந்து என்னை உரிச்சி குடுறீன்னு சொல்லிட்டு, ஏன்னா நகம் போயிடுது குழந்தைக்கு, உரிக்க முடியல, கெட்டியா இருக்குது.
ஆ.
அதனால கீயை தட்டி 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 குத்துட்டேன்.
ஆ.
உரிச்சி பாரு, எவ்வளவு வச்சுருக்கிறா பாருடா குழந்தை. இதுரா, கிட்ட வா. இதுரா.
ஐயோ.
யாருக்கு நானா?
என்னது? ஐயோ, தர மாட்டேன்னு ஒன்று ரெடியாவா?
என்னடி?
சிவானி.
வஞ்சிரம் இருக்குன்றானுங்க, வவால் இருக்குன்றானுங்க, கெளுத்தி இருக்குன்றானுங்க, கிளிச்சா இருக்குன்றானுங்க.
வரா, வரா.
ஆ, ஜாமீன் மட்டும் இல்லையாண்ணா?
வரா, வரா.
எங்கடா போய் கேட்ட? கடல்ல போய் கேட்ட, கடல்லே இல்லையா?
வந்துட்டா, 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 வந்துட்டா.
வரலாம், வரலாம், வா. வவால் இது நான் சின்னதா வாங்கி செஞ்சு.
ஏய், நான் பிடிக்கவே மாட்டேன் மீனெல்லாம்.
நானா?
காட்டு, அப்பா பாரு.
சியாவா? சியா. ஆ, நீ ஏறி, ஒரே ஒரு மீனா?
ஆமா, இது ஒரு மீன், அப்புறம் இது ஏறு, இது.
என்ன எத்தனை இருக்கா? ரெண்டு மீன் எத்தனை இருக்கா? அவளுக்கு தகுந்த மாதிரி குட்டி மீன், உனக்கு தகுந்த மாதிரி பெரிய மீன்.
நானா எப்படி செய்யலாம்?
நெய் மத்தி மீன் குழம்பு, கடல் வவ்வால் வந்து வறுவல்.
ஆ. கடல் வவ்வால் வறுவல்.
உனக்கு அப்படியே செய்யணுமா இல்ல கட் பண்ணி செய்யணுமா நீ சூஸ் பண்ணி சொல்லிக்கலாம்.
உன் இஷ்டம் லலிதா, எப்படி செஞ்ச?
ஆஹா, நீ எப்படி செய்யணும்னு சொல்லு.
நானா நானா என்ன குழம்பு? சியா.
நீ எப்படி செய்யணும்னு சொல்லு, அப்படியே செஞ்சுக்கலாம்.
அது கூட என்னடா சீயா?
ஆ.
சரி, நான் குழம்பு தாளிச்சிடலாமா?
அது ஒன்றும் ஒரு மாதிரியா சொல்றேன்.
ஓகே.
ம். ஆ விடுண்ணா, நான் போதும் விடு.
சரி வாணா, நான் போத கை கழிக்கணும்.
ஆ சரி, க்ளீன் பண்ணலாமா? ஆ அம்மா செய்யணுமா? சரி, நீ போய் சோப்பு போட்டு கை கழுவிக்கோ. ஆ போ போ போ, கை கழுவணுமா போ.
ஆ, நீ போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வா, போ. நல்லா இல்லையே.
என்னப்பா?
அது எதுக்கு அது சொறி விட்டுக்குது? நீ அது புடிங்கிட்டு புடிங்கிட்டு குத்துனா எப்படி அது?
அப்படி இல்லை, ரொம்ப ரொம்ப லேட் ஆகும், அதனால கொஞ்சம் சீக்கிரமா ஒன்று.
ஆஹா.
எனக்கு எப்போ மழை வருதுன்னே சொல்ல முடியல நானா.
ஆமாம், டைம் வந்து இப்போ 1ங்க. அது பாருங்க, கிளைமேட் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு வெயில் இல்லை, ஒரு இது இல்லை, ஃபுல்லாகவே.
அதனாலே பயமா இருக்கு. சரி, அதனால சீக்கிரம் செஞ்சிடலாம்.
ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டீங்களா? எப்படி பண்ணீங்க?
கையில தான் பண்ணேன்.
ஆ, ஏய், கை தேய்ச்சி கழுவுனாலாம் பாரு.
கை தேய்ச்சிக்க, அதை தான் சொல்றேன், கையில தான் பண்ணேன்னு சொல்றா.
போட்டு பாரு, புரியுதா?
ஒண்ணும் இல்லை,
அவ எட்டி பாக்குதா? அவளுக்கு தெரியலையா ஸ்ரீவாணிக்கு?
தெரியலையா நானா?
ஆனா எட்டி பார்க்காத, அது மாதிரி பார்க்காத. அது மாதிரி பாட்டு தான் நான் அப்பா எண்ணெயில கை விட்டேனா சின்ன வயசுல. ஐயோ தலை, அவன் பண்றத பாரு. அரு கட்டவனேன்றாடியா.
கடுகு வெந்தயமும் போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை வெங்காயம்.
என்ன பண்றீங்க ஆயாவும் பேத்தியும்?
நாங்க தான் சமையல் செய்ய போறோம்.
நானா நீங்க ரெண்டு பேரா சமையல் பண்ண போறீங்க?
எங்க அவளே அம்மா தான் செய்யறாளாம்.
அம்மா.
என்னை உக்காரு. அதோ.
நல்லா நானா வெங்காயம் வதங்கிச்சா? வதங்கிச்சா? சரி, இப்போ என்ன போட்டுக்கலாம்?
இப்ப என்ன போட்டுக்கலாம்? அது போட்டுக்கலாமா? தக்காளி போட்டுக்கலாமா?
தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டுன்னு என்ன பண்ணலாம்? அப்படி இப்படி பண்ணலாமா?
லல்லியே, நான் வெறுகு பத்தலையா அண்ணா?
என்னப்பா? விறகு நிறைய தான் இருக்கு, அது கட்டை மழையில நனைஞ்சதுனால எரியல.
ஆ. இங்க பாரு, ஸ்ரீவாணி பாரு.
ஆ thank you. இங்கே வைமா.
அவங்க வாயா கிட்ட கேட்டு வாங்கினாராடி அம்மா கூடன்ட்டு.
ஆ
சரி சரி.
ஓய் கேக்குறேன், தரேன் தரேன் தரேன்.
ஸ்ரீவாணிமா என்ன பண்ற? என்னது? சியா பனானாவா? சியா பனானா.
சீயா செய்யறாளாம் அம்மாவும் அவளும்.
ஓஹோ.
சரி சரி. நானா ட்ரெஸ் சூப்பரா இருக்குது நானா. நானா இங்க பாரு.
பற்ற வைக்கிறேன்.
ஏய், பயந்துட்டாடி. நானா சூப்பரா இருக்குது நானா ட்ரெஸ். அழகா இருக்கு உனக்கு.
அடுப்பு பத்த வைக்கிறாளாம். என்ன சீயா
மீன். மீனா.
மீனா.
மீனா. மீனா.
சிக்கன், கோழி சொல்லு. தோ கோழி. கோழி.
கோழி.
கோழி.
ஏ சொல்லிட்டாடா.
Chicken. Chicken.
Super super super. நானா கோழி எப்படி கத்தும்? அப்படி இதோ நான் அப்பா கத்தட்டா?
ஓ, இந்தா இந்தா குடி. சூடாகுது கரண்டி. சரி, தக்காளி போட்டுடலாம். இரு, வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டுடலாமா? ம், போடு, எடுத்து போடு. ம், போதும். இப்போ நான் போடுறேன் அம்மா. இரு இரு இரு. ம், போதும் போதும், அவ்வளோதான்.
போதும் நானா, ஒண்ணு நான் அம்மா போட்டோம்.
இது வேணும் நானா, இது தக்காளி வேணும். இது தக்காளி வேணும். புளி கரைக்கிறோம்ல, புளி தண்ணி கரைக்கிறோம்ல, அதுக்கு வேணும்.
தண்ணி ஆயில தான் தண்ணி ஒன்றும் அதை கூட தப்பாண்டிய.
இந்தாங்கண்ணா.
நான் டீ ஆத்துற மாதிரி ஆத்தி நிக்கிறேன்.
அது இந்த சின்ன குண்டான்ல கரைச்சேன்லப்பா, அதனால இப்ப பெரிய குண்டான்ல ஊத்தி கலைக்கிறேன்.
ஆ ஓகே
நான் புளி கரைசல்லையே போட்டேன். நான் மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டேன்.
ஓகே.
இருந்தாலும் இதுலயும் குழம்புலையும் இந்த தொக்குலையும் போடணும்.
ஓகே.
வா,
எல்லாத்தையும் இதுல எடுத்து மாத்தி போட்டுக்கணாடி வலையில எல்லாத்தையும்.
கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம், என் கனவுல நீ கன்னத்துல தாரிய முத்தம், இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம், நீ அசத்துறிய இந்தி படம் ஹீரோ நீ ஆட்டம், கை நிறைய கை நிறைய கண்ணாடி வளையல் சத்தம்.
என் கனவுல நீ கன்னத்துல தாரிய முத்தம், இந்த ஏரியாவில் யாரும் இல்ல பெண்ணே உன்னாட்டம். பட ஹீரோயினியாட்டம். ஏய் ஏய்.
நானா ஊத்திடலாமா புளி கரைசல? என்ன நானா திடீர்னு ஆய் உக்கார்ற? ஊத்திடலாமா?
ஓகே.
ஐயோ.
ஆமா.
அவ்வளோதாங்க, மீன் குழம்புக்கு புளிக்கரைசல்லாம் ஊற்றியாச்சு. இன்னும் மீன் தான் கழுவணும். நானா மீன் கழுவுறதுக்கும் இது கொதிக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ஆமா, கரெக்டா இருக்கும்.
ஆ. மீனா, மீன் மீன் மீனு.
மீனான்ற.
மீன் மீன் மீனா.
மீனா தான் நானா,
மீனா.
நானா நீ நானா நீயே சொல்லணா சியா.
மீனா தான் நானா.
அவ்வளோதான், இதே கரெக்டாக இருக்கும், விட்டுரு நானா.
பாதாம் ஜூஸ்.
அதில் ஃபஸ்ட்டு நான் நெய் மத்தியா?
ஆமாப்பா, ஊத்திக்குங்க. ஐயோ, ஊத்தி.
ஐயோ, ஊற்றிட்டாப்பா.
போதுமா? சரி. தெரியுதா?
ஆ, வருது அதில். அது பேர் தான் பிறால் அது.
ஆமா.
நானா பொறுமையா வா. தாத்தா, நானா தாத்தா வேலைக்கு போய்க்கிறாரு. உனக்கு பப்ஸ் வாங்கி வந்திருக்காரு பாரு, போ வாங்கிக்க போ ஆயக்கிட்ட.
இதெல்லாம் வந்து விற்பாங்க காசு. இதெல்லாம் வந்து காசுக்கு விற்பாங்கப்பா.
ஏன்?
அது என்னமோ செய்வாங்கன்ட்டு வாங்கிட்டு போவாங்க சென்னையில வந்து.
எது ரெக்கையாவா?
ரக்கையில இந்த மீன் க்ளீன் பண்றோம்ல, அதெல்லாம் வாங்குவாங்க.
ஆ ஆ ஆ.
ஆனா எதுக்குன்னு தெரியாது.
நானா பப்ஸு சாப்பிட்னு இருக்கா ஸ்ரீவாணி பப்ஸு.
இதே ரொம்ப கவுச்சி வாசனை அடிக்கும்லப்பா.
ஆமாம்.
அது கவுச்சி வாசனைக்கு நம்ம உப்பும் கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணிக்கிறோம்.
ஏன்னா நெய் மத்தினாலே கொஞ்சம் கவுச்சி வாசனை தான் அடிக்கும்.
ஆமா, ஆனா நல்லா இருக்கும் குழம்பு, டேஸ்டா இருக்கும். சரி இரு, இப்ப டேஸ்ட் பார்க்கலாமா?
கூடாது. ஆ, ஓகே.
ஸ்ரீவாணி கொடுக்க மாட்டேன்.
ஏய், அங்க பாரு, ஸ்ரீவாணி கொடுக்க மாட்டேன்ன உடனே பாருங்க. நீ
ஐயோ, கோவம் பண்ண போயிடுறா.
இந்தா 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 வா, கை கட்டு.
உனக்கு தான், நீ போ நீ போ நீ போ வாங்கிக்கோ போ.
கோவத்தை பத்தியா?
பாரு, நல்லா இருக்குதா பாரு.
நீ நல்லா இருக்கா பாரு. எப்படி இருக்கு நானா? நல்லா இருக்கா? மீன் போட்டுடலாமா? ஆ, ஓகேடி தங்கம். ஆ, சரி, ஓகேம்மா.
ஆனா மீன் போட்டுடலாமா?
ஆ, போட்டுடலாம்.
குழம்பு நல்லா சுண்டி போயிடுச்சு நானா. இப்போ இதுவே தண்ணியா இருக்கிற மாதிரி இருக்கு, இன்னும் தண்ணியா ஆயிடும் பாரு. தரேன் தரேன்.
ஆ, லல்லி.
என்னப்பா?
குழம்பு நல்லா கொதிக்குது போல.
ஆமாப்பா, நல்லா சும்மா தக தகன்னு வடிவேல் சொல்றாருல, சும்மா தக தகன்னு மின்னுறீங்க நீங்க, அந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கு. ம் ம்.
என்னடி தேடுனுக்குறா?
ஏய், எங்க போச்சு எறும்பு?
ஏய், காலு கீழே இருக்குதுடி.
ஒத்து.
அவ காலு கீழே இருக்குதுடி.
ஐயோ, கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன் நான். ஜட்டி உள்ளதான் போயிடுச்சு.
ஏய், அவள்தான் ஏய், எல்லாம் தெரியுதுடி இப்போ அவளுக்கு.
ஆனா கொத்தமல்லி போட்டுடலாமா?
போட்டு சீக்கிரம் வாடி.
ஏன் கத்துற? பொறுமையா பேசு. ஆ, என்னதா? மீன் நீ சாப்பிடுவியா?
போடு ஃபர்ஸ்ட்.
நான் உன்னை பலார் நாதிதான்.
அப்போ நீ வாங்கிக்கிறியா?
அண்ணக்க பாத்தியா, அண்ணக்க பாத்தியா, பண்ணி கேக்கேனா அண்ணா இருந்தண்ணா இப்போ இப்படி ஆயிட்டேன், மாசு காட்டவன் இப்போ பீசு போயிட்டேன். அந்த சாமி மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்துரு. ஆணுக்கும் நீ சொன்னீங்கன்னா நான் சொல்லணும் ஆணுக்குன்னு, நீ போனுக்கு ஆணுக்கு ஆணுக்குன்னு சொல்லக்கூடாது. மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
வாடா, அடிச்சிருவாளாம்.
அன்ன கிளி, ஏ சின்ன கிளி, சிரிக்கி சிரிக்கி மேனா மினிக்கி.
நானா? அங்க
அங்க பாரு மியா பாரு, மியா பாரு ஸ்ரீவாணி, அங்க பாரு மியா.
சிரிக்கி
மியா பாரு ஸ்ரீவாணி, அங்க பாரு மியா.
அடி கம்னு ரீ, கோவப்பட வைக்காதடி அவளை. ஆனா அங்க பாரு, மியா பாரு.
சிரிக்கி மேனா.
என்ன அடிச்சா பாப்பா, இன்னொன்னு வந்துனே இருக்குது எனக்கு. செம்ம அடி.
வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா என்ன பார்க்க வெள்ளரிக்கா வெள்ளரிக்கா.
வரக்கா, சொரக்கா, பூசணிக்கா, பாவக்கா, கோவக்கா. எங்க ஸ்ரீவாணி அக்கா. ஏய், அங்க விக்கிறாங்களா? அங்க தானே இருக்கு, அதுதானே கத்துறேன். மல்லி, மல்லி, சொரக்கா, பூசணிக்கா, வெண்டைக்கா, பாவக்கா, கோவக்கா, சொரக்கா.
பேசாம காய்கறி வியாபாரம் போட்டுடலாமாக்கா?
இவன் என்ன போடுற பாருக்கா.
லலிதா, முடிஞ்சிச்சா லலிதா மீன் குழம்பு?
மீன் குழம்பு முடிஞ்சிச்சு, மீன் தான் வறக்கணும்.
கோச்சின்னு போயிட்டாடி.
அண்ணா.
ரெடி ஆயிடுச்சா?
ஆ. முதல் மரியாதையில சிவாஜி சாப்பிடுவார் பாத்தியா?
ஆ.
அந்த மாதிரி சாப்பிடணும். ஃபர்ஸ்ட் வந்து மீன் வறுவல் மசாலா போட்டு வச்சுக்கிறேன். அதுக்குள்ள ஸ்ரீவாணி பாப்பாக்கு பால் குடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓகே.
பால் குடுத்துட்டு வந்து மீன் சாப்பிட்டு, மீன் பொரிச்சு ஒரு புடி பிடிக்க வேண்டியதான் சாப்பாடு. வறுவல், மீன் ஃப்ரை இல்லை. ஒரு மீன் அப்படியே முடிஞ்சிச்சா? சாப்பாடு கடை போட்டுக்கிறேன்.
சாப்பாடு கடை போட்டுக்கிறேன்.
மீன் குழம்பு, மீன் வறுவல், நண்டு தொக்கு, இறா தொக்கு.
எவ்வளோக்கா ஒரு மீன் வறுவல்?
ஒரு சாப்பாடு 50, ஒரு சாப்பாடு 80 ரூபாப்பா.
ஆ.
மீன் வறுவல், முட்டை தொக்கு, மீன் குழம்பு.
எல்லாமே சேர்த்து 80 ரூபா.
ஆமா, ஒரு சாப்பாடு.
பரவாயில்லையே.
ரசம், சாம்பார் இருக்குது.
மீன் குழம்பு மட்டும் ஊத்துவீங்களா, மீனும் சேர்த்து ஊத்துவீங்களா?
ஒரு மீன் வந்தா போடுவேன், இல்லைன்னா இல்லை.
ஓகே.
12:30, 12 மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவோம்பா கடையை.
ஆ.
ஓப்பன் பண்ணிட்டா 2 மணிக்கெல்லாம் க்ளோஸ் கடை.
சரி.
நம்ம கிட்ட இந்த கூலி வேலை செய்யறவங்க தான் வருவாங்க.
ஆ.
வீட்டில் ஏன்னா கூலி வேலை செய்யறவங்க மதியானம், நைட்டு மதியானத்துக்கு சாப்பாடு எடுத்துன்னு வர மாட்டாங்க. மூட்டை தூக்குறவங்க எல்லாமே வந்து சாப்பிட்றவங்க தான் நம்ம கிட்ட. அப்புறம் யாருன்னா இந்த சைடு வண்டியில, பைக்ல அந்த மாதிரி போனாங்கன்னா வந்து நின்று இறங்கி சாப்பிடுவாங்க.
சரி.
மட்டன் இருக்குது, சிக்கன் தொக்குக்குது, எறா தொக்குக்குது, நண்டு இருக்குது.
ஆ. எங்க காட்டுங்க என்னென்ன இருக்குதுன்ட்டு.
இல்ல, அதெல்லாம் உள்ள வச்சுக்கிறேன். இப்போதைக்கு மீன் குழம்பு ஒண்டி இருக்குது. மீன் குழம்பு, மீன் வறுவல் ஒண்டி இருக்குது.
ஆ. பேர் என்னக்கா ரெஸ்டாரண்ட் பேரு, கடை பேரு?
இதுவா? கூட சாப்பாடு.
கூட சாப்பாடு.
கூட சாப்பாடு.
சரி, சூப்பராக இருக்குக்கா பேரு.
மறக்காம நீங்க யாருன்னா கூட சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க. ஏன்னா நானும் நிறைய சாப்பிட்டு இருக்கேன் பெசன்ட் நகர்ல.
கூட சாப்பாடு.
ஆமா. நானா ஒரு மீன். ஓகேவா?
ஓகே, ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கலாம்.
ஆமா. நெய் மத்தி.
வவால் மீன் வறுவல்.
நெய் மத்தி குழம்பு.
ஆ.
நெய் மத்தி மீன் குழம்பு, வவால் மீன் வறுவல்.
நெய் மத்தி மீன் குழம்பு, வவ்வால் மீன் வறுவல்.
சூடு.
சூடு, இதுவும் சூடுங்க. இங்கே பாருங்க, அப்படியே எவ்வளோ சதை அப்படியே ஃபுல்லாக இருக்கு.
அவனால புடவே முடியலம்மா.
இங்கே பாருங்க, அப்படியே சதை எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்க. அப்படியே இங்கே பாருங்க.
இந்த சதை அப்படி சாப்பிடக்கூடாது.
சாப்பிட்றதுக்கு வேணா லலிதாவை கற்றுங்க பாருங்க.
சாப்பிட்றதுக்கு லலிதா கிட்ட கத்துக்குங்க. நல்லா இருக்கும். கொஞ்சம் சாப்பாடு ஊட்டிக்கோ.
அருமையான சாப்பாடு, நெய்மத்தி மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அது வந்து வவ்வால் மீன் ஃப்ரை சூப்பராக இருக்கு. உண்மையிலே வேற லெவல்.
அதுவும் சுட சுட சாப்பிட்றது இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமாம், உண்மையிலே சூப்பராக இருக்கு.
ஏய்,
மீன் ஃப்ரை அதோடய சூப்பராக இருக்கு.
அவங்களுக்கு அப்புறமா தான் ஊட்டணும் உட்கார வச்சு. இப்ப சாப்பிட மாட்டாங்க ஊட்டினா.
மா, மீன் வறுவல் சூப்பராக இருக்குமா?
ம்
நானா நானா மீன் சூப்பராக இருக்குது.
சாப்பிட்ணீனா?
மீன் சூப்பராக இருக்குது.
ம்
நீ சாப்பிட்றியா? அது வாயில போடக்கூடாது. ம்,
அந்த தலையாண்ட இருக்க சேவை
அதுதான் நீ தலை தலைன்றியா?
கம்பல் கைட்டாப்பா.
சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நெய்மத்தி மீன் குழம்பு, வவ்வால் மீன் ஃப்ரை.
இன்னைக்கு சண்டே தான் நம்ம வீட்டில். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. அதுவும் மண் அடுப்புல செஞ்சு சாப்பிட்றது சூப்பராகவே இருக்கும். அது கிளைமேட் இந்த டைம்ல செஞ்சு சாப்பிட்றது இன்னும் நல்லா இருக்கும்.
கிளைமேட் பாருங்க, கரெக்டாக.
மழையும் வர மாதிரி இருக்கு.
டைம் எவ்வளோன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். டைம் ஒன்றும் இல்லைங்க, டைம் வந்து 3 தான் ஆகுது.
நம்ம ஊர்ல வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அந்த கிளைமேட்டே சூப்பரா இருக்கு.
கிளைமேட்டே சூப்பராக இருக்குது.
அதுல இந்த காக்கா குருவிங்கெல்லாம் கத்துறது இன்னும் சூப்பரா இருக்கு. என்னன்னா நீ ஊட்டிக்கலையே நானா சாப்பாடு ஒரே ஒரு வாய் தானே ஊட்டிக்கினேன்.
மீன் வறுவலே நல்லா இருக்கு.
ஓ, மீன் ஒரு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். Okay, bye
பாய். என்னண்ணா பாய் சொல்று? பாய் சொல்றேப்பா.
பாய்.
ஏடா என்னை அடிக்காம விட மாட்டியாடா நீ? நான் என்னடா பண்ணேன்? காதை ஏன்டா போறா? நல்லா இருக்குது மீன். நாடி என்ன சிவாஜி மாதிரி சாப்பிடு, சிவாஜி மாதிரி சாப்பிடு, நீ ராஜ்கிரண் மாதிரி சாப்பிடுங்க ரெடியா?
நல்லா இருந்தா சாப்பிடு வந்துட்டான்.
சாப்பிடு சாப்பிடு.